வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஆனுவல் பிளானர் விட்ட பிறகு தமிழ்நாடே வந்து ரொம்ப காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக ஸ்டடி பிளான் போட்டிருப்பீங்க, சிலபஸ் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, என்னென்ன புக்கு படிக்கணும் எல்லாமே ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இதை அப்படியே கண்டினியூட்டியாக நீங்கள் கன்சிஸ்டன்சியை ஃபாலோ பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அதில் உங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரோல் கரண்ட் அஃபேர்ஸ் மெயினாக இருக்கும். ஸோ இதுதான் இல்லை, எப்பொழுதுமே டெய்லியும் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கு இது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. நாளைக்கு ஃப்யூச்சரில் ரிவிஷன் பண்ணும்போது இதெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும், ஏதோ டெஸ்ட் பேட்ச் போடுவீங்க. ஸோ அப்போல்லாம் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பத்து மாதம் எட்டு மாதம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். டிசம்பர் பத்து, ஃபர்ஸ்ட் கொஷின். சமீபத்தில் எந்த நாடு சீனாவின் ஷாங்காயில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு புதிய தூதரகத்தை தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரு? இவங்க இதை பார்த்தாலே தெரியுதா? இந்தியா தான். ஓகே, இந்தியா எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு? முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சைனால எம்பசி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எங்க, எந்த ப்ராவின்ஸ்ன்னு கேட்பாங்க. ஸோ ஷாங்காயில். ஓகேவா, ஷாங்காயில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்தியா ஓப்பன் பண்ணியிருக்கு. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்? முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். ஸோ இதுதான் அது டெஃபினேஷன். இந்தியா புதிய தூதரகத்தை ஷாங்காயில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய இடத்தை சீனாவிற்கான இந்திய தூதர் பிரதீப் குமார் ராவத், தூதரகத்தோட தலைவர் பிரதீக் மாத்தூருடன் இணைந்து திறந்து வச்சிருக்கிறார். யார் திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் பிரதீக் மாத்தூர் மற்றும் பிரதீப் குமார் ராவத். இவர் தான் அம்பாசிடர் ஆஃப் சைனா. ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் சர்வதேச பெரிய பூனை கூட்டணி பத்தொன்பதாவது உறுப்பினராக இணைந்த நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பிக் கேட். ஓகேவா, இந்த பிக் கேட்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக் கேட்ல எதெல்லாம் வரும் அப்படின்னா இது ஒரு லயன் வரும், டைகர் வரும், சீட்டா, ஜாகுவார், பூமா. ஓகே, பூமா போன்ற இந்த இதெல்லாம் பிக் கேட்ஸ்லாம் வரும். Lion, tiger, leopard, snow leopard, okay leopard, ஸ்னோ லியோபார்ட் ஆக மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இருக்கு. ஓகே, இதுல யார் சேர்ந்திருக்காங்க பத்தொன்பதாவது நாடானா இப்போ ரீசெண்டாக யார் வந்தா நம்ம நாட்டுக்கு அப்படின்னா ரஷ்யாவை சேர்ந்த புதின் வந்தாங்க இல்லையா? ஸோ அங்கே அப்போ தான் நடந்திருக்கு. ஓகே, ரஷ்யா தான் பத்தொன்பதாவது உறுப்பினர் நாடாக இந்த பிக் கேட் அலையன்ஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் அஞ்சு டெல்லியில ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் வந்த இந்த நேரத்தில் தான் இந்த I B S A International Big Cat Alliance International Big Cat Alliance International Big Cat அலையன்ஸில் இவர் சைன் போட்டு பத்தொன்பதாவது நாடாக இதில் உறுப்பினர் நாடாக இதில் ப சேர்ந்துக்கிட்டாங்க. ஓகே, இதில் எதெல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்கோம். புலி, சிங்கம், சிறுத்தை, பனிச்சிறுத்தை, சிறு ஜாகுவாரு மற்றும் பூமா, இதாக ஏழு பெரிய பூனை பாதுகாப்பு இது இருக்கு. இதில் ஆரம்ப உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இந்தியா வந்து இதுதான் மெயினாக அவங்க தான் நிறுவனது. ஓகேவா, இதில் எந்தெந்த நாடெலாம் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிகர்குவா, அப்புறம் Eswatini, Somalia, Armenia, Bhutan, Cambodia, Ethiopia. ஏன்னா இங்கெல்லாம் தான் ஆப்பிரிக்கா, ஏசியால தான் இந்த பிக் கேட்ஸ்லாம் இருக்கு. ஓகேவா, ஏன்னா இதெல்லாம் வார்ம் பிளட்டட் அனிமல். ஸோ இந்த ஸ்னோ லியோபார்டு மட்டும்தான் எங்க வளரலாம்? ஓகே, இது மட்டும்தான் பனியில கொஞ்சம் வளர்ற மாதிரி இருக்கும். மற்ற யூரோப் கண்ட்ரிஸ் டெம்பரேட் ரீஜியன்ல அப்படின்னா அங்கே பாதி நாள் மிதமான வார்மாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கடும் குளிராக இருக்கும். இப்போல்லாம் வந்து யூகே, கனடா, யூஎஸ்ஏலாம் பயங்கர குளிர். ஓகேவா, மைனஸ் ஃபோர் டிகிரி செல்சியஸ் கூட போகிறோம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல நேபாளம் அதிகாரப்பூர்வமாக ஐபிஎஸ்ஏயில் இணைந்திருக்கு. ஓகேவா, ஸோ நேற்றையே பார்த்தோம் ரஷ்யாவோட கேபிட்டல் இதெல்லாம் என்னென்னு அதுதான் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கொஷின், மூன்றாவது கொஷின், ஜி டுவெண்ட்டி பிளான். மூன்றாவது கொஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜி டுவெண்ட்டி தலைவர்கள் உச்சி மாநாட்டை நடத்துவதற்கான தயாரிப்பில் புதிய ஜி டுவெண்ட்டி திட்டத்தை எந்த நாடு அறிவிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஓகேவா, யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஓகே, உங்களை பார்த்தாலே தெரியும், யுனைடெட் ஸ்டேட்ஸ் அறிவிச்சிருக்கு. அமெரிக்கா பொருளாதார மன்றத்தை மறுபரிசீலனை செய்யும் அந்த ஜி டுவெண்ட்டி தலைவர்கள் உச்சி மாநாட்டில் புதிய ஜி டுவெண்ட்டி என்ற திட்டத்தை அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. ஓகே, என்ன அப்படின்னா போலாந்து அதுல சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு நியூ மெம்பரா. அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா இதுல இருந்து வெளியில ஏறுறாங்க. இந்த இதெல்லாம் வந்து நியூ நெக்ஸ்ட் இயர்ல வேர்ல்டு இருபது largest economy for the first time ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இதை அறிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முதல் முறையாக உலகின் இருபது பெரிய பொருளாதாரங்களை அமெரிக்கா நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின், எந்த முயற்சியின் கீழ் ராஜஸ்தான் மாநிலம் இந்தியாவில் நூறு பர்சன்டேஜ் வாக்காளர் பட்டியல்களை டிஜிட்டல் மயமாக்கிய முதல் மாநிலமாக மாறியது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது hundred percentage digitisation of voter rolls special intensive revision. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ், இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூலியமா தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாக்காளர்கள் பட்டியலை டிஜிட்டல் மயமாக்கிய முதல் மாநிலம் ராஜஸ்தான். ஓகேவா, எஸ்ஐஆர் கீழே இது சிறப்பு தீ சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க எஸ்ஐஆர். இந்த வாட்டி கொஷின்ஸ் நிறைய வரலாம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த country accomplished hundred percent digitisation of voter data Rajasthan தான். ஓகேவா, மூணு percent voters submit the documents பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வாக்காளர் தரவை நூறு பர்சன்டேஜ் டிஜிட்டல் மயமாக்கிய நாட்டிலே முதல் மாநிலமாக ராஜஸ்தானா அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து அஞ்சாவது question, global medal in women ரெண்டாயிரம் இருபத்தஞ்சு மீட்டர் பிஸ்டல்ல ஐஐஎஸ்எஸ்எஃப் வேர்ல்டு கப் ஃபைனல்ல யார் வென்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஐஎஸ்எஸ்எஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஐஏஎஸ்எஃப் உலக கோப்பை இறுதிப் போட்டியில பெண்கள் இருபத்தஞ்சு மீட்டர் பிஸ்டல் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ரின் பிரீத் கவுர் பிரார் அப்படிங்கிறவங்க இந்த இதுல சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காங்க. இந்த ஐஏஎஸ்எஸ்எஃப் வேர்ல்டு கப் ஃபைனல்ல இவங்க தான் வென்றிருக்காங்க. இது இவங்க அச்சீவ் பண்ண தூரம் எவ்வளவு தூரம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான அந்த உலக கோப்பையில இறுதி போட்டி கத்தாரின் தோஹாவில நடைபெற்றது. ஓகேவா, கத்தார்ல நடைபெற்றிருக்கு. இந்த பாரிஸ் ஒலிம்பிக் சாம்பியன் தென் கொரியாவான யங்ஜூ அவங்கள வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆண்கள் ஐம்பது மீட்டர் ரைஃபிள்ல இந்த போட்டியில ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமருங்கிறவர் வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறாரு. ஸோ இதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரீசெண்டாக என்னென்னலாம் விளையாட்டு நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவுஹாத்தில் மாஸ்டர்ஸ் போட்டியில இந்த ராஜஸ்தானின் ஜோத்பூரை சேர்ந்த சன்ஸ்கார் சரஸ்வத் ஆண்கள் ஒற்றையர் பட்டத்தை இவர் வென்றிருக்கிறாரு, நேத்தி பார்த்தோம். அப்புறம் டிசம்பர் ஆறு அன்று தென்கொரியா எதிரான மூன்றாவது ஒரு நாள் போட்டியில ரோஹித் சர்மா இருபதாயிரம் சர்வதேச ரன்களுக்கு மேல இவரு அதை கடந்திருக்கிறாரு. இது வந்து நான்காவது நபர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மூணு யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர், அப்புறம் டிராவிடு, அதுக்கப்புறம் கோலி. இந்தியாவில் நாலாவது மெம்பரா ரோஹித் சர்மா இது இருபதாயிரம் ரன்னை கடந்திருக்கிறாரு. எத்தனை எந்தெந்த போட்டியில் அப்படின்னா டி டுவெண்ட்டி இதில் வரும், ஓடிஐயும் வரும், அதுக்கப்புறம் டெஸ்ட் மேட்சஸ் அதுலேயும் வரும். அதுக்கப்புறம் ஜெருசேலம் மாஸ்டர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்டத்தில் அர்ஜுன் எரிகைசி இவர் வந்து பதக்கம் வென்றிருக்கிறாரு. கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுல சண்டிகர் யூனிவர்சிட்டி இதுல முதல் இடத்தை பெற்றிருக்கு மெடல்ல. அதுக்கப்புறம் பஞ்சாப் தேசிய வங்கியின் முதல் பெண் தூதரா யாருன்னா ஹர்மன் பிரீத் கவுர் அவங்கள நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்திய விளையாட்டு விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வளர்ந்து வரும் தொழில்முறை நிறுவனமா எதன்னா ஆர்ச்சரி ஐபிஎல். இந்த ஆர்ச்சரி ஐபிஎல் இருக்கு இல்லைங்களா, அதை வில்வித்தை பிரீமியர் லீக்னு சொல்லுவாங்க. ஓகே, வில்வித்தை அதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உலக தடகள வீரர் ஆண்கள்ல யாரை தேர்ந்தெடுக்கன்னா அர்மண்ட் டூப்ளான்டிஸ் அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பெண்கள் பிரிவுல சிட்னி மெக்கலாசின் வெல்வோரின் அமெரிக்கா ரெண்டு பேரையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான அத்லெட்டிக் தடகள போட்டியில யார் சிறந்த நபர்கள் ஆண்கள் பெண்கள் விஷயத்துல இவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அப்புறம் உலக திறன்கள் ஆசிய போட்டி இதுல எட்டாவது இடமா இந்தியா வந்திருக்கு. அப்புறம் சிஎன்என் நியூஸ் சேனல் இருக்கு இல்லைங்களா, அவங்க இந்த ஸ்போர்ட்ஸுக்கான ஆண்டின் சிறந்த இந்திய விருது யாருக்குன்னா ஜெய்ஷா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ரைசிங் குளோபல் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நடத்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தெலுங்கானா. ஓகேவா, ரைசிங் உச்சி மாநாடு எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Telangana. Telangana rising global summit, rising global உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹைதராபாத்ல தெலுங்கானால நடத்திருக்காங்க. இந்த உச்சி மாநாடு வந்து ரெண்டு நாள் உச்சி மாநாடு. ஓகேவா, ஸோ இதுல ரெண்டாயிரம் எப்படின்னா டிசம்பர் ரெண்டு இருபத்தஞ்சு அன்று ஹைதராபாத்ல உள்ள இந்த ஃபியூச்சர் சிட்டியில பாரத் ஃபியூச்சர் சிட்டியில இந்த உச்சி மாநாடு நடைபெற்றிருந்திருக்கு. ஆளுநர் இதுல யார் கலந்துருக்காங்க அப்படின்னா சிஷ்ணு தேவ் வர்மா. அப்புறம் இதுல வந்து காங்கிரஸ் தான் இதை வழி நடத்துறாங்க. பி வி சிந்து, அனில் கும்ப்ளே இவங்கெல்லாம் வந்து இதுல கலந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தியா தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஸ்குவாஷ் உலக கோப்பையை எந்த நகர்ல நடத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா squash S D A T squash world cup எங்கன்னா சென்னையில். ஓகே, தமிழ்நாடு சென்னை.
சென்னையில் எஸ்டிஐடி ஸ்குவாஷ் வேர்ல்டு கப் எங்கே நடந்திருக்குன்னா சென்னையில் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினாலு டிசம்பர் வரைக்கும், நைன் டு ஃபோர்டீன் டிசம்பர். ஓகேவா? இந்த ஸ்குவாஷ் வேர்ல்டு கப்பு இதுக்கு முன்னாடி இந்த ஸ்குவாஷில் யார் இருந்திருக்காங்க அப்படின்னா தீபிகா பள்ளிகள், ஃபேமஸ் கிரிக்கெட்டர், தினேஷ் கார்த்திகோட ஒய்ஃப். அவங்க இதில் இந்த ஸ்குவாஷ் போட்டியில் இருந்திருக்காங்க. இந்த ஸ்குவாஷ் ஸ்போர்ட்ஸுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ஒரு செவுரு மாதிரி இருக்கும், அதில் பந்து அடித்து நம்ம பேட்மிண்டன் பேட் மாதிரி அதில் அடிக்கிறது தான். இதில் ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட சாம்பியனாக இருந்தது யார் அப்படின்னா தீபிகா பள்ளிகள். ஸோ இந்தியாவில் ஸ்குவாஷ் உலகக்கோப்பை தொடர் முதன் முறையாக மூன்றாவது முறையாக சென்னையில் உள்ள எஸ்டிஏடி மைதானத்தில் டிசம்பர் ஒன்பதுலேருந்து பதினாலு வரைக்கும் நடந்தது. இந்தியா மற்றும் நடப்பு சாம்பியன் எகிப்து உட்பட பன்னிரெண்டு நாடுகள் இதில் பங்கேற்றிருக்காங்க. இதில் இரண்டு ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் வீரர்களை இது வந்து விளையாட்டு கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விளையாட்டு போட்டியில் இந்திய அணி அனுபவம் வாய்ந்த வீரர்கள் மற்றும் இளம் திறமைகள் இணைந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் எட்டாவது எட்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அபுதாபில முதல் ஃபார்முலா ஒன் உலக சாம்பியன்ஷிப் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்டோ நோரிஸ். ஓகேவா? இவர் பேர் வந்து என்ன அப்படின்னா லேண்டோ நோரிஸ். இவர் தான் வந்து இந்த முதல் ஃபார்முலா ஒன் இதுல துபாயில நடந்ததுல அபுதாபி வென்றிருக்கிறாரு. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மெக்லாரின் முதல் ஓட்டுநர் கிரீடத்தை பெற்றது இந்த இடம் தான். இவர் தான் இப்போ பத்து ஆண்டுக்கு அப்புறம் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்கிறாரு. ஓகேவா? ஆஸ்கார் பியாஸ்ட்ரி இரண்டாவது இடத்துடன் மெக்லாரனின் பட்ட பயணத்தை இவர் அறிவித்திருக்காரு. ஓகேவா? இவர் ஆஸ்கார் பியாஸ்ட்ரி யார் அப்படின்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். இவரும் இந்த வாட்டி பட்டம் வெல்ல வெல்லலை. ஸோ அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், சர்வதேச ஊழல் எதிர்ப்பு சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள்ல அனுசரிக்கப்படுது அப்படின்னா anti corruption day. Anti corruption day, international anti corruption day எப்போ அப்படின்னா இது வந்து டிசம்பர் ஒம்பது. ஓகேவா? இன்னைக்கு தான் international anti corruption day every year December ஒன்பதாம் தேதி கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா யங் யூத் எகெயின்ஸ்ட் கரப்ஷன். ஓகேவா? Uniting with youth against corruption. ஏன்னா யூத்து தான் கரப்ஷன் வாங்காம ஃபியூச்சரா இருக்கிற இந்தியாவை வந்து ஷேப் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கருப்பொருள். Shaping tomorrow integrity. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா uniting uniting with youth against corruption. So இவ்வளோ பெருசாக இருக்கு, ஏன்னா இவங்க தான் ஷேப்பிங் tomorrow integrity. ஓகேவா? Shaping tomorrow integrity. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு டிசம்பர் ஒன்பதும் கொண்டாடப்படுது. இந்த வருஷத்துக்கான இது என்னன்னா, ஊழலுக்கு எதிராக இளைஞர்களுடன் ஒன்றிணைதல், நாளைய ஒருமைப்பாட்டை உருவாக்குதல் அப்படிங்கிற தீமோட இந்த நாள் கொண்டாடப்படுது. ஸோ அப்புறம் உலக மனித உரிமைகள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில? International human rights human rights day இது எப்போ அப்படின்னா இது டிசம்பர் பத்து. ஓகேவா? டிசம்பர் பத்து ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுது. இந்த டிசம்பர் மாதத்துக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேத்தியும் பார்த்தோம், இன்றைக்கும் இதோ ஒரு தடவை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது போயிடலாம். பீட்டா. பீட்டானா தெரியும். இப்போ இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைலாம் இவங்க தான் வந்து அந்த ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாண்டு சிறந்த நபராக கௌரவிக்கப்பட்டிருக்கிறது யார் அப்படின்னா பாலிவுட் ஆக்ட்ரஸ் டாண்டோன். ஓகேவா? பாலிவுட் ஆக்ட்ரஸ் ரவீனா டாண்டோன் அவர்களை இந்த பீட்டா தேர்ந்தெடுத்திருக்கு. இந்த ரவீனா டாண்டன் வந்து பீட்டாவோட இந்தியா பர்சன் ஆஃப் the இயரா இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இவங்க வந்து dedication to animal rights, wild life protection, vegan advocacy, human education இதெல்லாம், அதாவது இப்போ நாய்களெல்லாம் கொல்லக்கூடாதுன்னு சொல்றது, வைல்ட் லைஃபு, அதே மாதிரி அங்கெல்லாம் போய் எந்த ஒரு ஹியூமன் இன்டர்ஃபேஸும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விலங்குகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அவங்க எஜுகேட் பண்ணுவாங்க, அட்வொகேட் பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. ஸோ எஜுகேஷன் கொடுக்கறதுனால இப்போ அவங்களுக்கு வந்து இந்த அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. விலங்கு உரிமைகளுக்கு நீண்டகால அர்ப்பணிப்பை போற்றும் வகையில தான் அவங்களுக்கு இந்த அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் யாருன்னு தெரியுதா? ம் அம்பானியோட பையன். வந்தாராவை நிறுவியதற்காக குளோபல் ஹியூமன் சொசைட்டியின் விலங்கு நல விருதை பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் அம்பானி. ஓகேவா? இவர் தான். அதாவது global human societies animal welfare award, animal welfare award இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னா இவங்க அந்த வந்தாராவை நிறுவனத்துக்காக. Youngest and first Asian to win இந்த அவார்டு இவர் தான். அதுக்கப்புறம் இந்தியாவோட அதற்கும் விலங்கு பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பை மாற்றுவதில் அம்பானி புரட்சிகர முயற்சிகளை அங்கீகரிக்கும் வகையில இவருக்கு இந்த குளோபல் ஹியூமன் சொசைட்டி அப்படிங்கிற அவார்டு ஆனந்த் அம்பானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே. அப்புறம் செயலில் இறக்கத்திற்கான ஒரு புதிய உலகளாவிய அளவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி உண்டான நியூஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கான்ஸ்டபுள் ஜிடி எஸ்எஸ்சி அதுவும் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க டிசம்பர் ரெண்டாம் தேதி. ஸோ சீக்கிரம் அதுக்கும் டிசம்பர் இருபது தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் போஸ்ட் இருக்குது. ஸோ இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா எயித்து பே கமிஷன் வர்றதுனால இன்னும் சேலரிஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ எஸ்எஸ்சி ஜிடி ரொம்ப ரொம்ப ஈஸியான இது கூட. ஏன்னா குவாலிஃபிகேஷனே ரொம்ப கம்மி தான், டுவெல்த்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். நான் அது ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் உங்களை சந்திக்கிறேன்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.